அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், எங்கள் கொல்லையில் சாமந்தி பூ போட்டிருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ தான் பூ வைக்க ஆரம்பிக்குது. இங்க பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். மாங்காய் வந்து ஊறுகாய் போடுறதுக்கு மாங்காவும் அறுத்துக்கலாம். இந்த பாருங்கள், நல்லா சூப்பரான புளிப்பு மாங்காய் நல்லா இருக்குது. பழுத்தா ஆனால் இனிப்பாக இருக்குது. இதை இன்னும் பறிச்சிக்கலாம். இப்படி இருக்குது பாருங்கள் காய், நல்லா சூப்பராக அழகாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா முத்துனுச்சுன்னா பழுத்தா நல்லா இருக்குது. ஆனால் ஊறுகாய் கொஞ்சம் போட்டு வச்சுட்டேன். இப்போ வீடியோக்காக நான் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பறிச்சிட்டு போய் நல்லா கழுவி சுத்தமாக நல்லா காட்டன் துணி போட்டு தொடச்சி சின்ன சின்ன துண்டாக்கி நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. வந்ததுக்கு தேங்காவும் நாலு கிடச்சிருச்சு, மாங்காவும் உடச்சாச்சு. ஒரு 2 கிலோ காய்க்கு அறுத்து வச்சிட்டேன். இப்போ போய் நல்லா சுத்தமாக கழுவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மாங்காய் வந்து நல்லா கழுவிட்டு வந்துட்டேன் சுத்தமாக. ரவை தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி தொடச்சிடுங்க. காட்டன் துணி வச்சு நல்லா சுத்தமாக தொடச்சிட்டிங்கன்னா ரவை கூட ஈரப்பதம் இருக்காது. இந்த மாதிரி தொடச்சி கொஞ்ச நேரம் வச்சிடுங்க. நான் வீடியோக்கோசரம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு 2 மாங்காய் கட் பண்ணி காமிக்கிறேன் இருங்க. நான் ஒரு 2-3 கிலோ எடுத்திருக்கேன். அளவு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் கரெக்டாக. இந்த மாதிரி இந்த காம்பு நறுக்கிடுங்க. நல்லா சூப்பராக நறுக்கிட்டு சின்ன சின்ன துண்டு போட்டிங்கன்னா நல்லா ஊறிடும் சீக்கிரமாக. ஊறுகாய் நல்லா சாஃப்டாக இருக்கும். பெருசாக போட்டிங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். இது 4 நாளில் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குன்னா அது ஒரு இன்னும் 2 நாள் போகணும். இந்த அளவுக்கு இதை பாருங்கள், இந்த அளவுக்கு சின்ன சின்ன துண்டாக போட்டுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு பூரா காமிக்கிறேன்.
வாங்க ஊருக்கு சாப்பிடலாம். அந்த லைக் மட்டும் போட்டுருங்க.
பாய்.
ஹாய்.